அதாவது புதன் புத்திக்கு அதிபதியாகவும் கல்விக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பொதுவாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். அந்த புதன் கிரகம் பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த புதன் வந்து 2, 4, 6, 8, 10, 11 ஆகிய இடங்களில் நின்றால் சுப பலனை கொடுக்கும். ஆனால் புதன் என்ற கிரகம் தீய கிரகத்தோடு சேரும் பொழுது தீய பலனையும், சுப கிரகத்தோடு சேரும் பொழுது சுப பலனையும் கொடுக்கும். புதன் என்ற ஒரு கிரகம் தீய கிரகத்தோடு சேரும்போது தீய பலனையும், சுப கிரகத்தோடு சேரும்போது சுப பலனையும் கொடுக்கும். ஆனால் இந்த உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு 2, 4, 6, 8, 10, 11 ஆகிய இடங்களில் இருக்கும்போது அது சுப பலனை கொடுக்கும். ஆனால் அதை நாம் முழுமையா சுப பலனை கொடுக்கும் என்று எடுத்துவிடக்கூடாது. புதன் தான் நின்ற நட்சத்திரத்தையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் புதன் நின்ற பாவத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதன் நின்ற அந்த கிரகம் அந்த வீட்டினுடைய அதிபதி 6, 8, 12 இருக்கிறாரா என்றும் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது புதனுடைய தன்மை வேறுபடும். அதை நாம் முழுமையாக ஆய்வு செய்த பின்பேதான் நாம் புதனுடைய பலனை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இருந்தாலும் புதன் வந்து 2, 4, 6, 8, 10, 11 ஆகிய இடங்களில் தனித்து நிற்கும் போது சுப பலனை கொடுக்கும். சுப கிரகங்களோடு சேரும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்ட ஒரு பலனை கொடுக்கும்.